இப்போ கூட மூக்கில் ஒரே துர்நாற்றம் வீசுது. ஸோ இந்த கட்டக்கிழங்கு எப்படி கிடக்கு பாருங்க. ஸோ அந்த டிஷ் ஆண்டனா கிட்ட பைப் இருந்தது பார்த்தீங்களா, மழை தண்ணி ஊற்றிக்கிட்டு அங்கேருந்து இதை நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ அதை கொட்டி பார்த்ததுல மறுபடியும் ஒரு பெரிய தோல்விங்க. இங்கே ஸோ பாருங்க, இதுதான் சின்னதாக கிடச்சிது. அதுக்கு கீழே இருந்து இந்த மாதிரி கிழங்கு மாதிரியே நிறையா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கிடச்சிது. மூணுத்தையும் இதில் வேர் விடுறதுக்காக சொருகி வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, மூணு கிளையா சொருகி வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பெரிய கிழங்கு ரெண்டு அழுகி போச்சு பார்த்தீங்களா, அதோட ஸ்டெம்ஸை வந்து இதில் சொருகி வச்சுருக்கேன். ஸோ மாடியில் கட்டக்கிழங்க ஒரு வழி ஆக்கிட்டதுக்கு அப்புறம் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பாடம் தாங்க. இந்த கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தோண்டிலாம் சும்மா சும்மா பார்த்துட்டு இருக்க முடியாது. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இது ஒரு அவசரமான பதிவு அப்படின்னு தாங்க சொல்லலாம். இப்போ கூட மூக்கில் ஒரே துர்நாற்றம் வீசுது. கொஞ்ச நாளாவே இந்த மழை பெஞ்சது பார்த்தீங்களா, மழை பெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் அந்த தொட்டிகள் எல்லாம் தேங்கி நின்ன தண்ணீரெல்லாம் ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு வெளியேற்றிட்டு இருந்தேங்க. இருந்தாலும் ஓட்டை போட்டு தண்ணி வெளியே வந்தாலும் அந்த தொட்டியில இருக்க மண் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே கொழ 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 கொழன்னு சேறு மாதிரி தான் இருந்தது. அந்த சேறு மாதிரி இருந்த மண் வந்து ஓப்பன் டெரஸ், நல்ல வெயில் அடிக்குது, தொட்டிகள் வந்து குறைவுன்னு வச்சுக்கோங்களேன். மழை பெஞ்ச அடுத்த நாளே அப்படியே காஞ்சி போய் இறுக்கி போயிடும். ஆனால் என்னோட தோட்டம் பொறுத்த வரைக்கும் நிறைய செடிகள் இருக்கிறதுனால நிறைய நிழல்லாம் கிடைக்குது பார்த்தீங்களா. அதனால என்ன ஆச்சு, அந்த குழ குழன்னு இருக்க தன்மை வந்து காயறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ஆயிடுச்சுங்க. மூணு நாளுக்கும் நாலு நாள் ஆயிடுச்சு. அதனால ஏகப்பட்ட செடிகள் அழுகி போயிடுச்சு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரிலாம் அழுகி போச்சு. அதை வந்து நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டு திருப்பியும் நாற்றுகளை வந்து நான் வச்சுட்டேன். அதுவும் இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த துணி காய வைக்கிற இடத்துக்கு ஓரமா நான் வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, கட்டைக்கிழங்கு, குச்சி கிழங்கு, குச்சி சிப்ஸ் போடுவாங்க பார்த்தீங்களா, ஒயிட்டா இருக்கும். அது நல்லா அதை வந்துட்டு நான் வளர்த்துட்டு இருந்தேங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அது நல்லா செழிப்பா, இங்க பாருங்க, இந்த செடி தான் அது நல்லா செழிப்பா வந்துட்டு இருந்தது. ஆஹ் எனக்கு வந்து இந்த மரவள்ளி கிழங்கு இதை தாங்க ஃபர்ஸ்ட் டைம் நான் மாடி தோட்டத்துல ட்ரை பண்றேன். இது இருக்கு பாருங்க, இதுதான் அது. இதை பாருங்க, பக்கத்துலேயே வச்சிருக்கிறேன். இது இதை இதோட கதையை தாங்க நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். ஸோ வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். அந்த மே உச்சி வெயில் அடிச்சது பார்த்தீங்களா, அப்போ வந்துட்டு இந்த மரவள்ளி கிழங்கை வந்து நான் நடவு பண்ணேன். ஆஹ் ரெண்டு கிழங்கு எனக்கு கிடைச்சது கட்டிங்ஸு. நல்லா வேர் விட்டு இலைகள்லாம் வந்திருந்தது. அதை வந்துட்டு நான் தொட்டியில வந்து வளர்க்க ஆரம்பிச்சேங்க. ஸோ அந்த மாதிரி வளர்க்க ஆரம்பிச்சப்போ அதுக்கு மண்கலவை வந்து நான் மணலும் ஆட் பண்ணேன். ஆற்று மணல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ஆற்று மணலும் ஆட் பண்ணி தான் அதை வந்து நான் வளர்த்தேன். என் வீட்டில் குடியிருக்கவங்களே நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இது மரவள்ளி கிழங்கு தானே, பரவாயில்ல உங்களுக்கு கிழங்கெல்லாம் செழிப்பாக வருதுன்னு. இந்த தோட்டம் முழுக்கவே பசுமையா இருந்து ஒரு காட்சி அளிச்சது பார்த்தீங்களா லுக்கு. அதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு ஒரு பெரிய காரணங்க. ஏன்னா அது என்னை விட உயரமா போய் இலைகள்லாம் வந்து விட்டுருந்தது. இது இருக்கு பாருங்க, இப்போ இதோ எடுக்கிறேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இதை வந்து வச்சுக்கிட்டே நம்ம பேசுவோம். ஆனால் இதுல இருந்து பயங்கரமான ஒரு துர்நாற்றம் வீசுது, என்னால் தாங்கவே முடியல. அதனால தான் நான் வந்து பதிவிடுறேன். ஸோ வந்து இது வளர்ந்துட்டே வந்தது. May, June, July, August, September, October, November, கிட்டத்தட்ட ஆறு மாசம் வந்து முடிஞ்சிடுச்சுங்க. நான் என்ன பண்ணேன், இந்த புயல் அப்படின்னு ஒவ்வொரு வருஷம் அனௌன்ஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவேன், கடகடன் வந்து காய்கறிகள் எல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்கிற காய்கறிகள் எல்லாம் ஆஹ் கிழங்கு வகைகள், வெங்காயம் அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதையும் எடுத்துட்டு போயிடுவேன். ஸோ என்னோட இதுக்கு முன்னாடி கடந்த பதிவுகள்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடைசியா அதுக்கு முன்னாடி லாஸ்டா போட்டிருப்போம் பாத்தீங்களா, அதுல இந்த மரவள்ளி கிழங்குலாம் நான் அறுவடை பண்ணதில்லை. நான் என்ன பண்ணேன், சக்கரவள்ளி கிழங்கு ஏழு டு எட்டு மாசம் இருக்குங்க, நல்லா வளர்ந்துருந்தது. அது நல்ல செழிப்பு, நல்ல இலையெல்லாம் வந்திருந்தது. ஆனா பூ பூக்கல. சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வளர்ந்துருந்தாலும் ஏழு எட்டு மாசம் பூவே பூக்கல. அது இருந்தாலும் நான் என்ன பண்ணேன், இந்த மழை மழையில தண்ணி தேங்கி நிற்கும் பார்த்தீங்களா, கிழங்குகள்லாம் அழுவிடும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேக் வந்து கொட்டி பார்த்தேன். எனக்கு சக்கரவள்ளி கிழங்கு வரலைங்க. அதுக்கு உண்டான ஒரு என்ன சொல்றது, வேர் விட்ட இடத்துல ஒரு கை திக்னஸ் அளவு கூட ஒரு கிழங்கு உருவானதுக்கான ஒரு அறிகுறியே இல்லை. சரி, இது வரைக்கும் நம்ம மாடி தோட்டத்துல இந்த கிழங்குகள்லாம் அறுவடை பண்ணது கிடையாது. ஸோ வந்து நான் என்ன பண்ணேன், இந்த மரவள்ளி கிழங்கை பத்தி எனக்கு ஐடியாவே இல்லாததுனால நான் அப்படியே விட்டுட்டேங்க. சரி, இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். தொடர்ந்து மழை பெஞ்சதும் இந்த மரவள்ளி கிழங்கு ரெண்டு பக்கெட்ல நான் வச்சிருந்தேன். ஒன்று வந்து எழுபத்தஞ்சு லிட்டரு ப்ளூ கலர் can, அப்புறமா இருபத்தஞ்சு லிட்டரு வெள்ளை கலர் பக்கெட்டு. அது இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி பக்கெட்டு. ஸோ இந்த பக்கெட்ல வந்து அதிகப்படியான தண்ணி தேங்க ஆரம்பிச்சுட்டே இருந்தது. கிழங்கு வகைகளுக்கே அப்படிதான் நடக்கும். மஞ்சளுக்கெல்லாம் கூட நான் சொல்லுவேன், இந்த மழை பெய்யும் போது சொல்லிட்டு ஓட்டை போட்டு விட்டுருவேன். ஓட்டை போட்டு விட்டா தண்ணி வெளியேறும். ஸோ மஞ்சளுக்கு கொடுத்த அக்கறையை தெரியாததுனால இந்த மரவள்ளி கிழங்குக்கு கொடுக்கலங்க. இது என்ன ஆயிட்டு இருக்கு, கிழங்கு வந்து வச்சிச்சுங்க. ஏழு மாசம் ஆறு மாசம் ஆகுதா, கிழங்கு வந்து ரெண்டு பெரிய கிழங்கு வச்சிருக்கு. இது வச்சுட்டு என்ன பண்ணிருக்கு, நம்ம வந்து கொட்டி அறுவடை பண்ணி அதை எடுத்து சமைச்சு சாப்பிட்டுருக்கணும். இயற்கை முறையில் இந்த மாதிரி இந்த கட்டைக்கிழங்கு வந்து கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதை வந்து நான் கோட்டை விட்டுருக்கிறேன், நல்லா சூப்பர் கோட்டை வந்து விட்டுட்டு இருக்கேன். அப்புறமா அந்த மழை தண்ணியில அது ஊறி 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 என்ன ஆயிட்டு இருக்கு, இதை நான் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, இதுல இருந்து தான் துர்நாற்றம் வீசுதுன்னு நான் சொன்னேன். ஆக்சுவலி இது வரைக்கும் ஒரு கிழங்குங்க, இது ஒரு முழு கிழங்கு. இங்க ஒரு கிழங்கு அழுவிய போயிடுச்சு. மொத்தம் மூணு கிழங்குங்க. எனக்கு ஒரே அதிர்ச்சியா இருந்தது. சரி, திடீர்னு இது எனக்கு எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, நான் அந்த வழியா தண்ணி ஊட்டும் போதும் செடிகளை சரி பண்ணும் போதும் ஒரு கம்போஸ்ட்டை விட கம்போஸ்ட் ஸ்மெல் வராது, ஏன்னா நம்ம மண்ணு போட்டு மூடிடுவோம். தண்ணியில ஒரு காய்கறிகளை தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் அழுவ போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு நாத்தம் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த துணியை காய வைக்க வரவங்களும் சொல்றாங்க, இது என்னங்க இப்படி வருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் வந்து தொட்டி தொட்டியா போய் மோந்து மோந்து பார்த்தேன், எது எதுல இருந்தா வருது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா இந்த மரவள்ளி கிழங்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த மரவள்ளி கிழங்கு வந்து அப்படியே தண்ணி மேல அப்படியே இந்த மணல் வந்து அப்படியே குழ குழன்னு இருந்தது. சரி, நம்ம என்ன பார்ப்போம், உருவிதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கையை லைட்டா இதுல தாங்க வச்சேன். வச்சு உருவுனா இந்த மரவள்ளி கிழங்கு பாருங்க அழுகி போயிடுச்சு. ஒன்று வந்து அழுகி குழ குழன்னு அந்த பக்கெட்குள்ளேயே இருக்குது, இன்னொன்று பாதி உடச்சிக்கிட்டு வந்தது. எனக்கு பெரிய மன உளைச்சலாக இருந்தது ஃபஸ்ட்டு. என்னடா இது மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி கிழங்கு வகைகள்லாம் கிடைக்கிறதே பெரிய விஷயம், அரிது, அதுலேயும் நம்ம இந்த மாதிரி கோட்டை விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஸோ இது வந்து இந்த குச்சிகள்லாம் இருக்குது பாருங்கள். இந்த குச்சியில் வந்து கட்டிங்ஸ் போடலாங்க நம்ம. அதாவது இதுலேருந்து இலைகள் வருது. இதில் மொத்தம் இவ்வளோ நீட் இருக்குது பாருங்க. இந்த இவ்வளோ நீட்டையும் நம்ம ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு எட்டு கட்டிங்ஸ் போட்டு அதுலேருந்து வேர்கள் வருதான்னு பார்ப்போம். ஸோ வேர்கள் வரணும்னு நம்ம நம்புவோம். ஏன்னா இந்த கிழங்குக்கும் வந்தது பார்த்தீங்களா, அந்த மரவள்ளி கிழங்கு, இதுவும் கட்டிங்ஸ்லேருந்து வளர்த்தது தான். அப்படி வேர்கள் வர பட்சத்தில் நம்ம மாற்றி வைக்கணுங்க. ஒரு இருபத்தஞ்சு லிட்டரு வெள்ளை பக்கெட்டே போதுமானதுன்னு இதுல இருந்த பாடத்துல இருந்து புரியுது. அப்படி வைக்கும்போது நல்ல மணலான ஒரு மணல் தண்ணி வடிகிற மண்ணாக தான் வச்சேன். இருந்தாலும் இந்த மாதிரி நம்மளுக்கு ஆயிடுச்சு. ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணால் திருப்பவும் நம்மளுக்கு கிழங்குகள் வந்து கிடைக்கும். இப்போ இது அழுவி போனதை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பாருங்க. இங்கே பாருங்க, இதுதான் அந்த அழுவி போன கிழங்கு. ஆ, கொடுமையாக நாத்தடிக்குதுங்க. பாருங்க, இது இந்த கட்டைக்கிழங்கு உள்ள எவ்வளோ அழகாக ஃபார்ம் ஆகி கத்தி எடுத்துட்டு வரேன் இருங்க. கத்தியால் கட் பண்ணி காட்டினா நல்லா தெரியும். சூப்பர் கிழங்குங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு ஐயோ கையிலெல்லாம் ஒட்டுது, கிடைக்காத போயிடுச்சு. இதுவும் ஒன்று இருக்கு, கத்தியால் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த கட்டைக்கிழங்கு எப்படி கிடக்கு பாருங்க. இந்த மாதிரி இதை விட்டதுக்கு எனக்கு மனசே இல்லைங்க. அதாவது இதுல இருந்து இது வரைக்கும் ஒரு முழு கிழங்கு ஃபார்ம் ஆகி அழுவி போற வரைக்கும் வெயிட் பண்ணி, அடுத்த கிழங்கும் அழுவி போற அளவுக்கு வெயிட் பண்ணி, இங்க பாருங்க மூணாவது கிழங்கும் உருவாகிற அளவுக்கு நான் ஏமாந்து போயிருக்கேன். ஸோ இந்த குச்சிகள் எல்லாம் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. மரவள்ளி கிழங்கு கிளைகள் இது. இத அப்படியே ஒரு தொட்டியில வச்சு வளர்த்தா முளைக்குமா என்னன்னு எனக்கு தெரில. இல்ல மேல கட் பண்ணிட்டு இது வரைக்கும் வச்சா ஆஹ் கருகிக்கிட்டே வருமா என்னன்னு நம்மளுக்கு தெரில. ஸோ வந்து நம்ம ஒரு நிழல் பாங்கான பகுதியில இதை அப்படியே முழுசாவே வச்சு விட்டுருவோங்க. இதை நம்ம எதுக்கு வெட்டணும், நான் முழுசா வைக்கலாம் அப்படின்னு தான் பாக்குறேன். ஸோ இது மூணு கிடைச்சிருக்கு. ஆனா இதுல இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இதே மாதிரியே இன்னொரு கேன்ல வளர்த்தேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை போய் நம்ம பார்ப்போம் இப்போ. ஆக்சுவலி அதுவும் ஆறு மாசம் ஆயிடுச்சுங்க. இதே ஆறு மாசம் அதுவும் ஆயிடுச்சு. ஆனா அதுல வந்து தண்ணி தேக்கம் அடையாததுனால இதெல்லாம் நல்லா வளர்ந்துருந்தது பாருங்க. இங்க இருந்து தான் நான் வீடியோஸ்லாம் உங்களுக்கு காமிப்பேன். இது மறுபடியும் தளைஞ்சிடுச்சு. அதாவது மேலே உடச்சிக்கிட்டு இருந்தது, திரும்பவும் தளைஞ்சு இங்க பாருங்க சூப்பரா வருது. ஆனா இதை கமத்தி பார்க்கலாமா அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா அதே ஆறு மாசம்தான் இதுக்கும் ஆயிருக்கு. ஒன்ஸ் கிழங்கு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதை நம்ம அறுவடை பண்றது தான் புத்திசாலித்தனம். இந்த இதெல்லாம் பாருங்க, அந்த மழையில போனது.
இதை பாருங்க, நானே இப்போ உடைச்சிட்டேன். ஸோ இதுதான் அது. இதை பாருங்க, இது நல்லா வந்துட்டுருக்கு. ஸோ இதை கொட்டி பார்த்தா இதில் கிழங்குகள் இருந்தால் எடுத்துட்டு இதையும் நம்ம இங்கே கட் பண்ணி இங்கே கட் பண்ணி இங்கே கட் பண்ணி ஒரு கட்டிங்ஸ் மாதிரி போட்டால் அதுலேருந்து திரும்பியும் கிழங்குகள் வரும். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அறுவடை பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கலாம். இல்லைன்னா ஊரில் நிலம் இருக்குல்ல, ஃபார்ம் ஹவுஸ், அங்கே கொண்டு போய் வேரோட வச்சா பெரிய பெரிய கிழங்கு கிடைக்கும். ஸோ எப்படின்னு நம்மளுக்கு தெரில. உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரே யோசனையாக இருக்குங்க, இதை எடு எடுக்கலாமா, கமத்தி பார்க்கலாமா அப்படின்னு. ஏன்னா இதில் இலைகள்லாம் வந்துட்டு தான் இருக்குது பாருங்க நல்லா. ஆனால் அது ஆறு மாசத்துல கோட்டை விட்ட தொட்டி இந்த தொட்டி தான். இங்கே பாருங்க, இதில் ஏதோ ப்ராப்ளமாக என்னன்னு தெரில. இங்கே ஓட்டை குத்தி இருக்கு பாருங்க சைடில். இருந்தாலும் நான் டெய்லி டெய்லி குத்தி விட்டாலும் மழை தண்ணி இந்த பைப்லேருந்து உழுந்து உழுந்து ரொம்ப மோசமாக இது தேங்கி நிற்கிதுன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து தான் அது அழுகி போச்சு. இது பக்கத்தில் இருக்குது. சரி, கொட்டி பார்த்துடலாம் வாங்க, என்னதான் கிடைக்குதுன்னு பார்ப்போம். அந்த டிஷ் ஆண்டனா கிட்ட பைப் இருந்தது பார்த்தீங்களா, மழை தண்ணி ஊற்றிக்கிட்டு அங்கேருந்து இதை நான் இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நேற்று கூட சொல்லியிருப்பேன், நம்ம மண்ணை வந்து கவுக்குறது ஒரே இடமா தான் வச்சுருக்கணும். இதில் ஓட்டெல்லாம் விழுந்திருந்ததுங்க அந்த குச்சியில் கட்டிங்ஸில். அதை பற்றி கூட ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம் அப்படின்னு. ஆக்சுவலி இதை இப்போ நான் தோண்டி பார்த்தேங்க. தோண்டி பார்த்தா இங்கே பாருங்களேன், கிழங்கு வந்து வச்சிருக்குது. இங்கே பாருங்க, வெள்ளையா தெரியுது. இப்போ பார்த்தீங்களா, வெள்ளையா தெரியுது. ஸோ இதில் இருக்க கிழங்கு அறுவடை பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து வளர்க்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இதுவும் அதே ஆறு மாதம் ஆனது தான். ஆனால் இது எந்த அளவுக்கு எவ்வளோ பெரிய கிழங்கு நம்மளுக்கு கொடுக்கும்னு தெரியல. இது இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா, வெள்ளைக்கிழங்கு வச்சிருக்கு. ஸோ நம்ம கமத்திட்டு பார்க்கலாம். ஸோ அதை கொட்டி பார்த்ததுல மறுபடியும் ஒரு பெரிய தோல்விங்க. இங்கே பாருங்க, கொட்டி கிடக்குது. அந்த ப்ளூ கலர் கேனுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க கிழங்கு மட்டும்தான் எனக்கு கிடைச்சிது. ஸோ மண்ணெல்லாம் நான் கொட்டி வச்சுட்டேன் பாருங்கள். அந்த செடியவும் வந்து பிரிச்சிருக்கேன். என்கிட்ட இருந்தது மொத்தம் ரெண்டு கட்டை கிழங்கு தான், மரவள்ளி கிழங்கு. அதில் ஒன்று வந்து நல்லா கிழங்கு ஃபார்ம் ஆகி அழுகி போச்சு. சரி, இதுவும் வந்து நல்லா வளர்ந்துருக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம கொட்டி பார்த்தோம். அதில் பார்த்தா விரல் சைஸ் கிழங்கு தான், அதுவும் அழுவ போகுதுங்க. ஆனால் ஸோ இந்த மழை பெய்யும் போது இதெல்லாம் மாற்றி வைக்கணும்னு நினைக்கிறேன். கிழங்குகள் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு அது வேரோட இருக்கும் போதே நம்ம எடுத்து மாற்றி வைக்கணும் போல இருக்கு. அந்த சின்னதாக கிடச்சிது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் இப்போ பாருங்க. ஸோ பாருங்க, இதுதான் சின்னதாக கிடச்சிது மரவள்ளி கிழங்கு. அந்த தொட்டியில் ஒரு ரெண்டு வாரம் முன்னாடியே கமத்திருந்தா பெருசாக சூப்பராக கிடச்சிருக்கும். இது நல்லா இருக்குங்க, பட் இது மேலே பாருங்களேன், அழுவ போகிற ஸ்டேஜ். ஸோ இவ்வளோ பெரிய தொட்டியில் நம்ம போட்டு இந்த செடியை உருவணும் நம்ம. ஆனால் இதுதான் கிடச்சிது. இது பார்த்தீங்களா, இந்த வேர்கிட்ட இருந்தது. மற்றபடி இதில் வேறு எதுவுமே இல்லை. அந்த சின்ன இருபத்தஞ்சு லிட்டர் பக்கெட்டில் கம்போஸ்டில் போட்டுட்டேங்க நான் அந்த கிழங்க. இதோ கிடக்கு பாருங்க.
இருக்குது பார்த்தீங்களா, கம்போஸ்டில் வந்து நான் போட்டுட்டேன். நல்லா பெரிய கிழங்கு நம்மளுக்கு கிடச்சிது. இப்போ இதை என்ன பண்ணலான்னா அப்படியே எடுத்து வேற ஒரு தொட்டியில் நல்ல மண்கலவையில் வச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி இந்த கட்டிங்ஸை அப்படியே அப்படியே சொருகி வேர் விடுதான்னு பார்க்கறது தான் நம்மளுக்கு ரெமடி. இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு மேலே அழுகி லைட்டாக அதே ஸ்மெல் வருது. ஸோ எதுக்கு சத்து குற்ற பற்றாக்குறை, எது எப்போ நல்லா வளரும், எந்த செடி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் நம்மளால சொல்லவே முடியாதுங்க. ஸோ இதை கொட்டி பார்த்த அப்புறம் தான் நம்மளுக்கு உண்மை விளங்குது. மேபி இதை விட்டு வச்சிருந்தா இந்த கிழங்கும் அழுவி போயிட்டு இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு இது என்ன பண்ணும் அப்படின்னு எனக்கு சத்தியமாக தெரில. திரும்பி கிழங்கு வைக்குமா இல்லை இந்த செடியும் அப்படியே சும்மாவே வளர்ந்துட்டு இருக்குமா அப்படின்னு தெரில நம்மளுக்கு. ஸோ கொட்டி பார்த்ததுக்கு இந்த சின்னது கிடச்சிது. நம்ம திருப்பி தனித்தனியாக வச்சு வளர்ப்போம். ரெண்டு செடிக்கு பதிலாக ஆறாக வச்சா கிழங்குகள் நல்லா கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது ஒரு பாடமாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டு அனுபவமாக எடுத்துக்கிட்டு இதை வச்சுட்டு போயிடுவோம். அந்த பெரிய கட்டைக்கிழங்கு இருந்து பார்த்தீங்களா, அதை வந்து நான் இப்படி உடச்சிட்டேங்க. உடைச்சதுக்கு அப்புறம் அதுக்கு கீழே இருந்து இந்த மாதிரி கிழங்கு மாதிரியே நிறையா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கிடைச்சிது. அதை வந்து நான் இந்த மாதிரி உடச்சி எடுத்தேன். ஸோ இதை வந்து கழுவி நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதுல இருக்க கிளைகளையும் நான் மூணு நாளாக உடச்சிட்டேன். உடச்சி எதுக்கு பெரிய கட்டிங்ஸ்ல இருந்து நம்ம கிழங்குகள் வளர்ப்பானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணுத்தையும் இதுல வேர் விடுறதுக்காக சொருகி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, மூணு கிளையா சொருகி வச்சிருக்கேன். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பெரிய கிழங்கு ரெண்டு அழுவி போச்சு பார்த்தீங்களா, அதோட ஸ்டெம்ஸை வந்து இதுல சொருகி வச்சிருக்கேன். தற்சமயத்துக்கு வேர் விடுறதுக்காக மட்டும்தான் இதுல நான் சொருகி வச்சிருக்கேன். வேர் விட்டதும் எடுத்து நல்ல மண்கலவையில மாற்றி வைக்கும் மாற்றி வைக்கணும். இந்த கிழங்கு இந்த மாதிரி போனது தான் திரும்ப திரும்ப எனக்கு கஷ்டமா இருக்குது. இவ்வளோ பெரிய கிழங்கு வந்து நம்ம ரெண்டு கிழங்குங்க கோட்டை விட்டுட்டு இன்னொரு தொட்டியை எடுத்து அதில் மேபி சத்துக்கள் குறைகள் பற்றாக்குறைகள் இந்த மாதிரி நிறைய இருந்திருக்கலாம். இந்த கிழங்கை வச்சுட்டு இருக்கிறோம் இப்போ. பாருங்க, இதுதான் அதில் கிடைச்சது. ஸோ மாடியில் கட்டக்கிழங்க ஒரு வழி ஆக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன எப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு வழி தான் ஆக்கியிருக்கேங்க. ரொம்ப மோசமாக அந்த கட்டக்கிழங்கை வந்து நான் வளர்த்துருக்கேன். பெருசாக ரெண்டு வளர்த்து அழுவ விட்டு நாசமாக்கிட்டு அதை எடுத்து கட்டிங்ஸில் திருப்பி வேர் விட வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று ஆறு மாதம் முடிஞ்சிடுச்சு. இருந்தாலும் சத்துக்கள் குறைபாட்டுனால ஒரு சின்ன கிழங்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. ஆனால் பலவிதமான கிளைகள் விட்டுருக்கு. அதையும் எடுத்து நான் கட்டிங்ஸில் போட்டு வேர் விட வச்சுட்டேன். ஸோ நம்மளுக்கு கிடைச்ச அந்த மிச்ச மீதி கொஞ்சமாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் இந்த குக்கரில் வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம விசில் விட்டு இது என்ன சுவையில் இருக்குது, எப்படி நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். எவ்வளோ கட்டக்கிழங்கு கிடைச்சிருக்கு நம்மளுக்கு, அதாவது ஆறு மாதம் வெயிட் பண்ணி கோட்டை விட்டதுக்கு அப்புறம் அப்படிங்கிறத வந்து நம்ம இதை விசில் விட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
நாலு விசில் விட்டதுக்கப்புறம் எனக்கு அந்த ரெண்டாவது தொட்டியிலேருந்து கிடைச்ச மரவள்ளி கிழங்கு இதுதாங்க. ஸோ இதையும் நான் வேஸ்ட் பண்ணல. எல்லாமே நம்மளுக்கு மாடியில் கிடைக்கிறதே இயற்கை முறையில் ரசாயனம் இல்லாமல் கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதில் சில அனுபவங்கள் வந்து நம்மளுக்கு தோல்வி ஆயிடுது. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். ஸோ அந்த நாலு விசில் விட்டதுக்கு அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்கு நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்க. வாழ்க்கையில் எல்லாமே ஒரு பாடம் தாங்க. இந்த கிழங்கு வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தோண்டிலாம் சும்மா சும்மா பார்த்துட்டு இருக்க முடியாது, தொட்டியும் பார்த்துட்டு இருக்க முடியாது. பக்குவமாக ஒரு நேர காலம் வந்ததும் நம்ம அதை வந்து எடுத்துடணும் அப்படிங்கிறத தான் இதில் வந்து நான் கற்றுக்கிட்டேன். உப்பு போட்டு நான் இதை வேக வச்சேங்க. இந்த மரவள்ளி கிழங்குல சிப்ஸ் செய்வாங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பெரிய கிழங்கு கிடச்சிருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நான் சிப்ஸு போட்டு காமிச்சிருக்கலாம். இது சூப்பருங்க. ஆஸ் யூஸ்வல் ஒரு மரவள்ளி கிழங்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னென்னா சின்னதாக கிடச்சி பொடி பொடியாக நம்ம செதுக்கி எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ மரவள்ளி கிழங்குல நிறைய சத்துக்கள் இருக்கு. இப்போ வேணா நான் தோல்வி அடைஞ்சிருக்கலாங்க. கட்டிங்ஸ்லேருந்து வேர் வருது பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் நான் ஊரில் வச்சுருவேன் ஃபார்மில். நிலத்தில் வச்சா மரவள்ளி கிழங்கு எப்படி வரும்னு உங்களுக்கே தெரியும். அந்த மரவள்ளி கிழங்கு பெருசாக எங்கள் வீட்டில் யாரும் விரும்பிலாம் சாப்பிட மாட்டாங்க. முக்கியமாக என் பசங்க. அவங்க வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் நிறைய தொட்டியில் வளர்த்து வளர்த்து எனக்கு வரவே இல்லைங்க. அது இது வந்துச்சான்னு இவ்வளோ சந்தோஷப்பட்டா ஒரு முழு கிழங்கு போயிடுச்சு. திரும்ப திரும்ப அதே பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஆறு மாதம் பொறுத்து நான் மட்டும் சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இதுக்கு மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும். அதுக்கு தான் நான் இவ்வளோ வேலை மனக்கட்டு இதை வளர்த்தேன். அந்த மீன் குழம்போட அடுப்பில் இதை சுட்டு அதை உரிச்சி எடுத்து சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்கும். அதை நான் வீடியோவாகவும் பதிவிட ஆசைப்பட்டேன். ஆனால் அந்த ஆசை வந்து நிராசை ஆயிடுச்சு. இருந்தாலும் ஓகேங்க. இங்கே பாருங்கள், அந்த கிழங்கு எல்லாத்தையும் நான் சாப்பிட்டுட்டேன். அந்த வேறு அதை மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுட்டு இதுக்கு காம்பினேஷனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். முடிச்சிடலாம். கொஞ்சமாக உப்பு போடுங்க வேக வைக்கும் போது. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளாக்ல வந்து நான் உங்களை சந்திக்கிறேங்க. இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு பற்றி இந்த பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு என்ன நடந்ததோ அதை எப்போதும் நான் விளாகாக ஷேர் பண்ணுறது எனக்கு பழக்கங்க. ஏன்னா அதை பார்த்து பல பேருக்கு வந்து இப்படிலாம் கூட நடக்குமா அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணுவேன். உங்களுக்கு இதில் ஏதாவது அனுபவம் இருந்தால் பார்த்தீங்களா எவ்வளோ கிடச்சிருக்கு எனக்கு, இதுவே நான் திருப்தி அடைகிறேன். இந்த மரவள்ளி கிழங்கு என்ன மண்கலவை வச்சாலும் நம்மளுக்கு கிடைக்கிறது தான் கிடைக்கும். நீங்கள் அவசியம் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி வித்தியாசமான பல பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.